வணக்கம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று வள்ளுவனின் பெருமையை பறைசாற்றுகிறான் பாரதி. வள்ளுவன் எழுதிய அந்த Thirukkural உலக பொதுமறையாக கொண்டாடப்படுகிறது. பல மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் வள்ளுவர் அந்த திருக்குறளை எழுதுவதன் காரணம் என்ன? அதில் இருக்கக்கூடிய கருத்துகள் மக்களை சென்று சேர வேண்டும். வரும் இளைய சமுதாயம் அதை கற்று தீமைகளை களைந்து நல் வழியிலே வாழ வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் வள்ளுவன் எழுதியிருக்கிறார். ஆனால் நாம் அனைவரும் திருக்குறளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து கொண்டிருக்கிறோமா? வெளியூருக்கு சென்றெல்லாம் பெருமை பேசுவோம். ஆனால் உண்மையிலே அதில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. எனவே அவரே என்ன சொல்லியிருக்கிறார்? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்பவற்றை கசடற கற்க வேண்டும், கற்க வேண்டியதை கற்க வேண்டும். கற்பவை அந்த வரிசையிலே முதல்நிலையில் நிற்பது Thirukkural. அதன் வழியில் நிற்க வேண்டும் என்றால் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று தெரிந்தால்தானே அதன் வழியிலே நிற்க முடியும். இன்றைய இளைய சமுதாயம் பல வழிகளிலும் திசை திருப்பப்பட்டு வருகிறது. ஏனென்றால் அவர்களுக்கு Thirukkural முதலான நூல்களில் கூறப்பட்டிருப்பது சென்று சேரவே இல்லை. எனவே அணுவை துளைத்தேழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று ஔவையாரால் பேசப்பட்ட, பெருமையுடன் பேசப்பட்ட திருக்குறளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு அதிகாரத்திலும் அவர் என்ன சொல்ல வருகிறார், அதை மட்டும் எப்படி Thirukkural குறுக தரித்திருக்கிறதோ அதே போல எந்த அளவுக்கு அதை எடுத்து சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ண நான் விழைகிறேன். உங்களுடன், உங்களுடைய பேராதரவுடன்.